திரைப்பட விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தளபதி விஜய் அவர்களை சீண்டியதாக தெரிவித்திருக்கும் விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. பொதுவாக தமிழ் சினிமாவில் இருக்கும் நடிகர்களுக்கு இடையில் சண்டைகள் வருகிறதோ இல்லையோ, அவர்களின் ரசிகர்களின் இடையில் சமூக வலைதளங்களில் சண்டைகள் என்பது சகஜமாக மாறிவிட்டது. இந்த சண்டையில் நேரடியாக இறங்கவில்லை என்றாலும் நடிகர்கள் அதற்கு தீனி போடும் அளவுக்கு சில வேலைகளை அவ்வப்போது பார்த்து வருகிறார்கள். அதில் குறிப்பாக கழுகு என்றால் ரஜினி அவர்களும் காக்கா என்றால் விஜய் என அவர்களுக்குள் நடக்கும் மறைமுகமான வார்த்தை போர்கள் திரைத்துறையில் படங்களின் காட்சிகளாகவோ அல்லது பாடல் வரிகளாகவோ இடம்பெற்று வருகிறது. இப்படி இருக்கும்போது கூலி படத்தின் ட்ரெய்லரின் கடைசியில் ரஜினிகாந்த் காக்காவின் சத்தத்தை கேட்டு பயப்படுவது போல நடிக்கிறார். அதே போல லியோ படத்தில் கழுகை பார்த்து விஜய் என்னடா சௌக்கியமா எனவும் கேட்பார். ஜெயிலர் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் ரஜினி பேசுகையில் கழுகு காக்கா என்ற கதையை சொன்னார். அதே போல் லியோ இசை வெளியீட்டு விழாவில் விஜய் பேசுகையில் காக்கா கழுகு என கூறிவிட்டு சிரித்தார். இவையெல்லாம் இவர்கள் இருவருக்கும் இடையில் நடைபெற்ற வார்த்தை போர்கள் என ரசிகர்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபட்டு வந்தது. இந்த நிலையில் கூலி படத்தின் ட்ரெய்லரில் இடம்பெற்றுள்ள வசனமான இந்த தேவாவை பத்தி தெரிஞ்சிருந்தும் என்கிட்டயே விளையாடிட்டு இருக்க என்ற வசனம் நடிகர் விஜயை அட்டாக் செய்யத்தான் இந்த வசனம் உள்ளது என புளுசட்டை மாறன் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அதாவது கூலி ட்ரெய்லரின் இறுதியில் காக்கா சத்தத்தை பார்த்து அதை கலாய்ப்பது போல நடித்துள்ளார் தலைவர். அதற்கு முன்பு வரும் வசனத்திலும் விஜயை சீண்டியுள்ளார். இந்த தேவாவை பத்தி தெரிஞ்சிருந்தும் என்கிட்டயே விளையாடிட்டு இருக்க என்பதுதான் அந்த வசனம். விஜய் மீதான கோபமும் எரிச்சலும் பயமும் தெளிவாக தெரிகிறது. தேர்தலில் விஜய் ஜெயித்தாலும் இவருக்கு பிடிக்காது, மீண்டும் நடிக்க வந்தாலும் இவருக்கு பிடிக்காது. செமத்தியாக செக் அண்ட் மேட் வைத்துள்ளார் விஜய். இதையெல்லாம் பார்த்தால் அவர்தான் கழுகு, இவர்தான் காக்கா. இனியாவது இப்படி புலம்புவதை நிறுத்துங்க தலைவர் என குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்த தகவல் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.